பாலும் கொடுத்தான், பதி திறக்கும் ஓர் திறவு கோலும் கொடுத்தான், குணம் கொடுத்தான், காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான், நிலையும் கொடுத்தான் நிறைந்தே. அதாவது இறைவன் மீது பாடக்கூடிய பாடலானது பண் தெரிந்தாலும் பண் தெரியவில்லை என்றாலும் பாடலாம். அது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாடலினுடைய தாற்பயம் என்னென்னா, பாலும் கொடுத்தான், பாலில் அனைத்தும் இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுபோல் அனைத்தும் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உடலை இறைவன் கொடுத்திருக்கிறாரு. பதி திறக்கும் ஒரு திறவு கோலும் கொடுத்தான். இறைவனை அடையக்கூடிய ஒரு திறவுகோல் இருக்குது. அந்த திறவுகோல் வந்து அண்ணாக்கள் இருக்கக்கூடிய 10வது தொலையாக ஒரு அமைப்பு இருக்கும். அந்த திறவுகோல் திறப்பதற்கு உண்டான ஒரு திறவுகோலும் கொடுத்தான். அந்த திறவுகோலை அடைவதற்கு உண்டான குணத்தையும் எனக்கு கொடுத்தான். அந்த குணத்தை கொடுத்து காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். கால்னா காற்று, தலைனா உங்களுக்கு தெரியும் அண்டம். உடலை ரெண்டாக பிரிக்கும், தலைக்கு உடம்புன்னு. அந்த தலையில் அந்த கபாலத்தில் காற்றை செலுத்தி அது மூலியமாக தரத்தை பிரித்து இறைவனை அடையணும். அந்த தன்மையும் எனக்கு கொடுத்தான் அப்படின்றத அதி அற்புதமாக சொல்லுவார் இறைவன்.